ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் வீட்டில் நடப்பது என்னவோ எனக்கு சரியாக படவில்லை தங்கமே. உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே உன் துணையின் மனதை மாற்ற முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னையும் அவரையும் பிரிக்க திட்டமும் போட்டு கொண்டு இருக்கின்றார்கள். உன் துணையின் மனதில் உள்ள எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் பக்கமே திரும்ப நினைக்கின்றார்கள். அவர்கள் என்ன சொன்னாலும் உன்னுடைய துணை உனக்கு மட்டும்தான் தங்கமே. ஏனென்றால் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி அவர் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. என்னை பற்றி அவளுக்கு தெரியும், அவளை பற்றி எனக்கு தெரியும். எங்களை காலம்தான் பிரித்து இருக்கின்றது தவிர மனது அளவில் நாங்கள் ஒன்றாகத்தான் இருக்கின்றோம். மனதளவில் அவளும் என்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றாள். நானும் எப்பொழுதும் அவளைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன். கூடிய விரைவில் நாங்கள் ஒன்றாக இணைவோம். அதனால் யாரும் என்னிடம் எதுவும் என் துணையை பற்றி கூற வேண்டாம் என்று உன்னுடைய துணை அடித்து அவர்கள் வீட்டில் சொல்லி விட்டார் தங்கமே. இந்த அளவிற்கு உன்மேல் பாசத்தை வைத்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உன்னுடைய துணையை மட்டும் நீ எக்காரணம் கொண்டும் இழந்து விடாதே. அவர்கள் என்னென்னவோ திட்டம் போட்டாலும் அத்தனை திட்டமும் வீணாகி போய்விடும். ஏனென்றால் உன்னுடைய துணை உன்மேல் அந்த அளவிற்கு ஒரு தன் நம்பிக்கையை வைத்து உன்மேல் நம்பிக்கையையும் வைத்திருக்கின்றார். எங்களை காலம் மட்டும்தான் பிரித்து இருக்கின்றது. எங்கள் இருவருடைய மனமும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது என்று கூறிவிட்டார். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரியே அமைய போகின்றது. மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே தங்கமே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை நீ செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். உன்னை உன் கண் விழியில் கொண்டு நீ காப்பது போல் உன்னை என் கண் விழியில் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கையும் பிரகாசமாய் ஒலிக்கும். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. கூடிய விரைவில் உன்னுடைய துணையின் மனமும் மாறிவிட்டது.
இனி வாழ்க்கை முழுவதும் உன்னுடைய நினைப்பிலே அவர் வாழ்ந்து விடுவார் என்று சொன்னாலும் அவர் முழுவதும் உன்னை பற்றித்தான் நினைக்கின்றார். ஆனால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நான் உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பேன். கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு கஷ்டங்களை நீக்கவும் தெரியும். நானே பிரித்து வைத்தேன் என்று நீ நினைத்தாய். ஆனால் கர்மா தான் காரணம். ஆனால் இப்போது உங்களை நானே சேர்த்து வைப்பேன் தங்கமே. என்னுடைய பாச பார்வை உங்கள் இருவர் மீதும் பட்டுவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்த மாதிரியே இருக்கும். உன்னை சுற்றி எத்தனை பேர் உன்னிடமிருந்து உன் துணையை பிரிக்க நினைத்தாலும் அத்தனை பேரிடமிருந்து காப்பாற்றி உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன். என்மேல் நம்பிக்கை வை. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.